வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக இருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரம்னு கூட சொல்லலாம். ஸோ அது நிறைய எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. முக்கியமாக இந்த காலத்தில் நிறைய பேர் சில நோய்களோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ ஆரோக்கியன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் க நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு மனுஷனுக்கு ஒரு பெரிய சொத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியம் தாங்க. ஸோ காசு பணம் கூட கிடையாது. ஸோ ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருந்தாலே அவன் தாங்க உலகத்திலே பெரிய பணக்காரன் என்னை பொறுத்தவரையில். அதாவது நான் நினைக்கிறது இது. ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சில டிப்ஸை நான் சொல்ல போகிறேன். ஒரு செவன் டிப்ஸ் தாங்க. சிம்பிளாக எல்லாரும் டெய்லி அவங்க ருட்டீன் அவங்க இதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸோ உங்களோட லைஃப் மாற ஆரம்பிச்சிரும். உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி diet தாங்க. ஸோ ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பழங்கள் சாப்பிட்லாம், சிறுதானியங்கள் உங்கள் உணவுகளில் அதிகமாக எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் நாலஞ்சு நாளாவது சிறுதானியம் உங்கள் உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து ஒரு பேலன்ஸ்ட் ஃபுட்டாக இருக்கணும். அதாவது ப்ரோட்டீன் கொஞ்சம், கொழுப்பு நிறைஞ்ச உணவுகள் கொஞ்சம், கார்போஹைட்ரேட் கொஞ்சம், ஸோ இந்த மாதிரி நிறைஞ்ச உணவுகள் அதாவது கலந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு இதாவது நீங்கள் பேலன்ஸ் ஃபுட்டாக எடுத்துருக்கணும். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் நிறையா குடிங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் வெயில் காலமும் வரப்போகுது. ஸோ தண்ணி கொஞ்சம் நிறையா குடிங்க. ஸோ இதுதான் நான் சொல்கிற ஃபஸ்ட்டு டிப், ரொம்ப முக்கியமான டிப் இது. ரெண்டாவது physical activity ங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் பார்க்குற வேலைக்கு உடல் உழைப்பு அப்படின்றது இல்லாமலே போயிடுச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது walking பண்ணுங்கள். பிரிஸ்க் வாக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்ட்ரென்த் அப்படி walking பண்ண முடியல அப்படின்னா ஸ்ட்ரென்த்தனிங்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்ட்ரென்த்தனிங் exercise பண்ணுங்கள். இது நீங்கள் வீட்லேயும் பண்ணலாம், இல்லை ஜிம்முக்கு போயும் பண்ணலாம். யோகா பண்ணுங்கள், ஸ்ட்ரெச்சிங். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். walking ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நீங்கள் exercise பண்ணலனாலும் ஓகே, ஆனால் walking பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். உங்கள் உடம்புக்காக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒதுக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரமாவது நைட்டு நல்லா தூங்குங்க. நைட்டு தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டே டைமில் தூங்குறத விட நைட்டு தூங்கும்போது உங்களுக்கு உடம்புல நிறைய மாற்றங்கள் நிகழும். ஸோ உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து ஒரு இதில் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இப்போ டே டைமில் மட்டும் தூங்கிட்டு நைட்டு சரியாக தூங்காமல் இருக்கீங்கன்னா உங்கள் உடம்புல எல்லாமே ஏடாகுடமாக தான் நடக்கும். உங்களுக்கு வந்து தூங்குறது மூலயமா கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட் ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் நல்லா தூங்குங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்க போயிடுங்க. தூங்குறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி மொபைல் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு கண்ணை மூடிட்டு நல்லா படுங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தூக்கம் வரும். ஸோ நல்லா தூங்கினா தான் உங்களுடைய மென்டல் ஹெல்த், physical ஹெல்த் ரெண்டுமே நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா யோசிக்க முடியும். ஸோ தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது நாலாவது டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடை ஒரு ஆறரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கிற மாதிரி பாருங்கள். இது ஒன்றும் புதுசு இல்லைங்க, நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ தான் லேட் நைட் சாப்பிட்றதெல்லாம் ஒரு கல்ச்சராக மாறிட்டு வருது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நைட் சீக்கிரம் சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க, நிறைய சேஞ்சஸை நீங்கள் பார்க்க முடியும், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது அஞ்சாவது டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்கோஹால் எடுக்கிற ஆளாக இருக்கீங்க, இல்லை ஸ்மோக் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டோட இது நல்லது எல்லாமே உங்கள் உடம்புல போய் சேரும். ஸோ அதனால் ஆல்கோஹால் எடுக்கிறது, ஸ்மோக் பண்ணுறதானே நிறுத்திக்கோங்க. அது உங்கள் உடம்புக்கு நீங்களே தெரிஞ்சு சூனியம் வச்சுக்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆறாவது டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இருக்கிற மனுஷங்களுக்கு இது ரொம்ப அவசியமான ஒன்று. பாசிட்டிவாக இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கீங்களோ உங்களோட லைஃபே மாற ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களோட யோசிக்கிற விதங்கள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். பாசிட்டிவாக இருங்க. எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக அதை எடுத்துக்கோங்க. ஸோ பாசிட்டிவான வழியில் போங்க. இன்னொன்று, உங்களை சுற்றி இருக்கிற மக்களும் பாசிட்டிவான பர்சன்ஸாக பார்த்து பழகுங்க. ஸோ ரொம்ப இந்த நெகட்டிவான பர்சன்ஸ் கூடலாம் பழகாதீங்க. ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கிற ஒரு ஆளாக இருக்காங்க, எல்லாமே பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட பழகுனா உங்களுடைய மென்டல் ஹெல்த் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான பர்சன்ஸோட பழகுங்க. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை உண்டாக்கிக்கோங்க. ஸோ இது உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அடுத்தது லாஸ்ட் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, stress இல்லாமல் பார்த்துக்கோங்க. stress அப்படிங்கிறது நம்மளா எடுத்துக்கிறது தான். ஸோ இப்போ இருக்கிற வாழ்க்கையில் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு தொத்திக்கிட்டே வர ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரீத்திங் exercise பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு பாசிட்டிவாகவும் இருங்க. நான் முன்னாடி சொன்னது தான். ஸோ உங்களோட stress படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஏழு டிப்ஸை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இப்போன்னு இல்லைங்க, எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி இது ஒரு ரொட்டீனாக வச்சுக்கோங்க, பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும், நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ நோட்டீஸ் பண்ணுங்கள், இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். Thank you.